ஆண்டவரில் மிகவும் பிரியமான பிரிஸ்டோ, ஃப்ரீடா, உங்கள் வாழ்விலே மிக முக்கியமான நாள். ஃப்ரீடாவை பெற்ற ஆல்பர்ட்டும் அவர்களும் சரி, உஷாராணி அவர்களும் சரி, அதே போல் எங்கள் அன்பார்ந்த பிரிஸ்டோவை பெற்ற சீசர் தம்பி, அதே போல் ஷைலா அவர்களும் சரி, உண்மையாகவே இன்றைக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். They are very happy that you are joined in the sacrament of marriage. அவர்கள் மட்டுமல்ல, உடன்பிறப்புகள் பீனா, பியூலா, அதே போல் அண்ணன் ஃப்ரெடி, அண்ணி எல்லாருமே சந்தோஷப்படுகிறார்கள். இங்கே தொலை தூரத்திலிருந்து வந்திருக்கிற உறவுகளும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். They are all very happy. We want to want you to be happy the rest of your lives. கடவுள் உலகத்தை படைக்கும்போது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது, தாம் படைத்தது நல்லது என்று கண்டார். மனிதரை படைத்த பிறகு மிகவும் நல்லது என்று கண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் நல்லது என்று கண்டார். But he said one thing is not good. It is not good for man to be alone or woman to be alone. ஒரு கம்பானியனை கொடுப்போம், ஃப்ரெண்டை கொடுப்போம், துணையை கொடுப்போம் என்றுதான் ஆணுக்கு துணையாக பெண்ணையும் பெண்ணுக்கு துணையாக ஆணையும் கொடுத்தார். We are all in the companionship of God. கடவுளோடு உறவில் இருக்கிறோம், உண்மை. அதற்கடுத்து நமக்கென்று ஒரு குடும்ப வாழ்விலே ஈடுபடுகின்ற ஒரு ஆணுக்கென்று, அதே போல பெண்ணுக்கென்று ஒரு பெண்ணையும் ஆணையும் துணையாக கடவுள் கொடுக்கிறார். That is the first purpose of marriage. Mutual well-being. Frida நல்லா இருக்கணும், அதே போல் பிரிஸ்டோ நல்லா இருக்கணும்னு நீங்கள் ரெண்டு பேர் நினைக்கணும். கடவுள் தன் மகன் வழியாக போதித்த போது சொன்னார். சமவெளி பொழிவிலே நாம் வாசிக்கிறோம், நல்லது செய்யுங்கள், ஜெபியுங்கள், ஆசி கூறுங்கள், தாராளமாயிருங்கள், பொறுமையாயிருங்கள் சொன்னார். இப்படி ஐந்து காரியங்களை அவர் சொன்னதாக லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். Do good to him, do good to her, pray for her and with her, bless her, that means speak well to her and of her, speak well to him and of him, be patient with him, be patient with her, be generous to him, be generous to her. ஆண்டவர் இதெல்லாம் பார்த்தா பகைவர்களுக்கு கூட செய்ய சொல்லியிருக்கிறார். அப்படின்னா the husband and wife, how much they have to do these things to each other, you can understand. கணவன் மனைவிக்கும் மனைவி கணவருக்கும் பார். கடவுள் சொன்னார், it is not good for man to be alone. So God has given எவ்வளோ கிஃப்ட்டு சீசர் வாங்கி கொடுத்துருப்பார், அதே போல் ஆல்ப ஆர்களும் வாங்கி கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு கடவுளே கொடுக்குற gift to you each other, God's gift. ஒரு கிஃப்ட்டு யாராவது கொடுத்தா, நான் ஒரு பேனா கொடுத்தேன்னா அதை மண்ணில் குத்தி விளையாடணும்னு சொல்லுவேனா? கிடையாது. ஒழுங்காக எழுதுறதுக்கு தான் பயன்படுத்தணும். The gift has been given to be not to be used, but to be cherished and loved till the end of your life. நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்றது ரொம்ப சுலபம். I love you எத்தனையோ பேர் சொல்றாங்க. என்ன அன்பு செஞ்சா என்ன அர்த்தம்? நான் உன்னை மதிப்பேன், நான் உன்னை காப்பாற்றுவேன், உனக்காக என் உயிரையும் கொடுப்பேன், உன்னுடைய நலம்தான். No more I, hereafter we என்று தான் நாம் சொல்ல வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அதான் இன்னைக்கு ஒரு உறவு மாற்றமே. முதல் வாசகத்தில் பார்த்தோம், ஒரு அன்பு பாடல், ஒரு காதல் பாடலும் ஆதாம் பாடினாராம். அதோடு சேர்ந்து ஒரு வேதத்தில் அவரோடு ஒன்றாக இணைக்கப்படுவதாக நாம் வாசிக்கிறோம். பாருங்க, இரண்டாவது நோக்கம் நாம் எப்போதும் சொல்லுகிறோம், ஆண்டவர் நம்மை உருவாக்கினார் தம் அன்பினால். கணவனும் மனைவியும் ஆண்டவருடைய படைப்பாற்றலிலே பங்கு பெறுகிறார்கள். You will be participating in the creative power of the Lord.
To give birth to children and educate them. The Lord is wanting you. The Lord wants life to continue. Because of your selfishness, you should not exclude children from your life. Then it will not be true matrimony. There are people who think that children are nuisance, hindrance. No, not at all. You become godlike when you are participating in the creative power of the Lord. That also you should remember. In the beautiful second reading, Saint Paul speaks about what all love means. He said a number of things. First he said, love is kind. எவ்வளோ பேர் திறமை இல்லாமல் இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், கனிவோடு இருக்கலாம். சில பேர் சில குடும்பங்களில் பார்த்தாவே பயந்து ஓடுறாங்க. கணவர் மனைவியை பார்த்து, மனைவி கணவரை பார்த்து. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. Love is kind. உண்மையான அன்பு மென்மையானது, கனிவானது. அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். Love is patient. பொறுமை பாருங்க. உண்மையாகவே பவுல் தன்னுடைய கடிதங்களை முக்கியமாக ஜெயிலிருந்து எழுதும்போதெல்லாம் அந்த மக்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் இந்த பொறுமையை பற்றி சொல்றார். சில பேர் பொறுமையே இல்லை. ஆண்டவர் அதான் சொன்னார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு அப்படின்னு சொன்னார். எந்த அளவுக்குன்னா உன்னுடைய பொறுமை. இப்போ நமக்கெல்லாம் வந்து ஆண்டவர் இயேசு அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள சொன்னார், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் கனி உடையவர், தாட்சி உடையவர் என்று சொன்னார் ஆண்டவர். Love is kind, love is patient. முக்கியமாக ஃபஸ்ட்டு ரெண்டும் அதுதான் சொன்னீங்க. நான் I am going to be kind to Bristow அப்படின்னு ஃப்ரீடா இன்னையிலேருந்து சொல்லணும். I am going to be patient with him. Same way Bristow also has to tell Frida like this, I will be kind to you, I will be patient with you. அப்புறம் அந்த ரீடிங்கில் பார்த்தோம், there are number of negatives. அன்பு என்ன செய்யாது? ஒன்று, ரீடிங் முடியும் போது நம்ம கேட்டோம், அன்பு பொறாமைப்படாது. It is not envious. என்னுடைய கணவரின் வளர்ச்சியில், என்னுடைய மனைவியின் வளர்ச்சியிலே நான் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்ல வேண்டும். Love is never envious. There may be families where even the husband and wife may be jealous of each other. No question of jealousy.
உண்மையாகவே நம்மை அன்பு செய்கிறவர்கள் நம்முடைய வளர்ச்சியில் மகிழ்வார்கள், வளர்ச்சியில் மகிழ்வார். எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும், நான் பாப்பானவரை பார்த்துட்டு வந்த உடனே எங்கள் தம்பி கென்னடி வந்து, அண்ணா நானே பாப்பானவர் கையை பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னது பல முறை நினைக்க நினைவு வரும். அப்படி வந்து உன் கையை பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது ஞாபகம். அது போலத்தான் நீ செய்ததை நான் செய்ததாக நினைத்து மகிழ்கிறேன். இப்படி நீங்களும் இருக்க வேண்டும். Love does not envy. இன்னொன்று, நிறைய பேருக்கு பெருமை, தற்பெருமை ரொம்ப அதிகமாக இருக்கும். Love does not boast. முக்கியமாக கணவனிடம் மனைவியிடம் பெருமை அடிச்சிக்கூடாது. சில பேர் தீக்குச்சியும் தீப்பெட்டியும் பேசிக்கிச்சான். The match box and the match stick. It seems the match box, match stick asked the match box. தீக்குச்சி தீப்பெட்டியை பார்த்து கேட்டுதான், என்னன்னா உங்ககிட்டயும் என்கிட்டயும் ஒரே மருந்து தான் இருக்குது, நான் மட்டும் எரியிறேன், நீ எரியாமல் இருக்கிறியே அப்படின்னு கேட்டுச்சான். Match box doesn't burn, but match sticks burns. So immediately the match box replied, உனக்கு தலை கனம் அதிகமாக இருக்கு, ஆகையினால்தான் நீ எரியிற. அது போலத்தான் எல்லாம் கடவுள் கொடுத்தது. தலகணம் இருந்தால் எரிஞ்சு போயிடுவாங்க சில பேர். தாட்சியோடு உன்னுடைய அன்பான குடும்பம் கடவுள் கொடுத்தது, உன்னுடைய படிப்பு, உன்னுடைய அழகு, உன்னுடைய திறமைகள் எல்லாம் கடவுள் கொடுத்தது. உன்னிடம் உள்ளதெல்லாம் பெற்றுக்கொண்டதாய் இருக்க ஏன் வீண் பெருமை அடிக்கிறார் என்றார் பவுல். So love does not boast, love is not arrogant. இது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தாழ்ச்சியோடு, தாழ்ச்சின்னா என்ன அர்த்தம்? வீண் பெருமை அடிக்காமல் இருக்கன்னா என்ன அர்த்தம்? மற்றவர்களை மதிப்பது. இந்த வேதத்தில் இன்றைக்கு முக்கியமாக Bristow, you have to respect the parents who brought you up. You are a two young beautiful sisters, but then you have new parents in the form of Albert and Usha. மருமகன்னா இன்னொரு மகன், மகனாக நீ பிறக்கிறாய். டுகெதர் வித் ஃப்ரெடி, இன்னொரு மகனாக பிறக்கிறாய். You have to respect them. Same way, Frida, How do you show that you are not arrogant? சில பேர் வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி பிறந்த வீட்டு பெருமையை பேசிக்கிட்டு எல்லா சண்டையும் வளர்ப்பாங்க. எங்கள் வீட்டில் அப்படி இருந்தோம், எங்கள் வீட்டில் அப்படி, இப்படிலாம் பேசவே கூடாது இனிமே. Hereafter the your parents, you get another parents, pair of parents in the form of Caesar and Shaila. So consider them as your own parents. That's what we read in the book of Tobit tenth chapter. Read tenth chapter. How the two families are united. ரெண்டு குடும்பமும் ஒரே குடும்பமாக இருப்பதற்கு அங்க வந்து அறிவுரை சொல்றாங்க பாரு. பொண்ணை பெத்த அப்பா வந்து அங்க சொல்றார், அம்மா கடவுள் முன்னிலையில் உன்னை அனுப்பி வைக்கிறேன், உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை பற்றி நல்லதே கேட்பானாக அப்படின்னு சொல்றார். இனிமே அவர்கள்தான் உன்னுடைய பெற்றோர்னு சொல்றாங்க. அதே போலத்தான் மருமகன்கிட்ட சொல்றாங்க, நீ என்னுடைய மகன் என்று சொல்லுகிறார். இப்படி ஒரு விதத்திலே உறவிலும் நீங்கள் ஒன்றிணைகிறீர்கள். இதெல்லாம் இன்னைக்கு நடக்கிறது எதனால? ஆண்டவருடைய ஆசீர்வாதம். இந்த நற்செய்தி கானாவூர் திருமணத்தை பற்றி ஒரு பையன்கிட்ட கேட்டதுக்கு அவன் சொன்னான், இதுல இருந்து என்ன கத்துக்கிறேன்னு. சின்ன பையன், ஏழாவது படிக்கிற பையன், திருமணம்னு ஒன்று இருக்குதுன்னா இயேசுவை கூப்பிடணும், மாதாவை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னான். கரெக்ட். இயேசு வந்தா அங்கே இரக்கம் இருக்கும். ஒயனுக்கு என்ன அர்த்தம்? அந்த திராட்சை ரசத்துக்கு மகிழ்ச்சின்னு அர்த்தம். இயேசு இருந்தால் உங்கள் இதயத்தில், உங்கள் வீட்டிலே மகிழ்ச்சி இருக்கும். இயேசு இருந்தால் அற்புதம் தாராளமாக நடக்கும். தாராளம். அந்த திருமணத்தில் பாருங்க, ஆறு கற்சாடி, ஒவ்வொன்றும் எத்தனையோ குடம் பிடிக்குமா, அவ்வளவு தாராளமாக ஆண்டவர் பொழிவார், உங்கள் மீது இரக்கம் காட்டுவார். அவரில் கட்டப்படுகின்ற நல்ல குடும்பமாக. You should be a family built on the word of God, built on the Holy Eucharist. Such should be your loving family. Never miss the Holy Mass. Your hearts should melt when you read or listen to the word of God. We celebrate this Holy Mass in the context, Holy Matrimony, in the context of the Holy Mass. You should be reminded of certain things. The priest takes the bread in his hands. He took the hands, he broke it. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்பத்தை பிட்டார் எனும்போது, பிரிஸ்டோ, ஃப்ரீடா, உனக்காக என்னையே பிட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
அதே போல பிரிஸ்டோவை பார்த்து ஃப்ரீடா சொல்வது, என்னையே பிட்டு கொடுக்க தயாராக. I will break myself for you. I will not break you. I will break myself for you. இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள். Take and eat, take and ட்ரிங்க்னா என்னுடைய திறமை, என்னுடைய நேரம், என்னுடைய உழைப்பு எல்லாவற்றையும் எடுத்துக்கொள், உனக்காகத்தான், எதையும் மிச்சம் வைக்க மாட்டேன் என்று தான் அர்த்தம். அதுதான் உண்மையான அன்பு வாழ்வு. இத்தகைய அன்பு வாழ்வாக உங்கள் வாழ்வு அமைய வேண்டும். The main thing is to have the main thing as the main thing. Stephen Covey. வாழ்க்கையில் எது முக்கியமோ அதுக்கு முக்கியம். வேலை முக்கியம்தான், ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதெல்லாம் முக்கியம்தான். அதை தாண்டி குடும்பத்தினர் முக்கியம், அதை தாண்டி உடல் நலம் முக்கியம், அதை தாண்டி கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் முக்கியம். அனைத்தையும் தாண்டி கடவுள் முக்கியம். அவருடைய வார்த்தையில் நிலைத்திருங்கள். அவருடைய நற்கருணை பலியால் சக்தி பெறுங்கள். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்களை தொடர்ந்து இந்த அன்பு பயணத்தில் நிலைத்து நிற்க, பலன் கொடுக்க பரிந்து பேசுவாராக. ஆமென்.